திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியின் மூலமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே வெற்றி பெற்றுடோம் என்று பகல் கனவு காண்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய 51 மாத ஆட்சி காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். அதையெல்லாம் 2026 தேர்தலில் பிரதிபலித்து மிகப்பெரிய படுதோல்வி அடைவீர்கள். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அவ்வப்போது தீர்த்து வைத்து மக்களுடைய பேராதரவை பெற்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை முன்னின்று நிறுத்தி அவர்களுக்கு தீர்வு காண்கின்ற அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது, அண்ணா திமுக கட்சி இருந்தது. அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணியாக அமையும், வெற்றி கூட்டணியாக இருக்கும்.